Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழனி வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன் பண்ணி senthil, saravanan இவங்க கிட்ட எல்லாமே kathir கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன்ல பேசிக்கிட்டு, என்னால மாமாவுக்கு ரொம்பவுமே அவமானம் போய் போயிடுச்சுல. ஸோ மாமா மறுபடியும் எங்க அண்ணன் கிட்ட தோத்து போயிட்டாரே அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க இருந்துகிட்டு அப்படிலாம் இல்லையே, உனக்கு கல்யாணம் ஆகணும்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஆசைப்பட்டாரு. அந்த கல்யாணம் ஆயிடுச்சு. அது உங்க அண்ணன் பார்த்த பொண்ணா இருந்தா என்ன, இல்ல எங்க அப்பா பார்த்த பொண்ணா இருந்தா என்ன, எப்படியோ கல்யாணம் ஆயிடுச்சுல, அதை நினைச்சு எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனியும் புதுசா வந்த பொண்ணும் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிறாங்க. என்னைய தான் உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல, ஏன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க? ஃபங்க்ஷன்லாம் நீங்க எவ்வளோ காமெடி பண்ணுவீங்க, இப்ப ஏன் இவ்வளோ அமைதியாவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணும் நல்ல பொண்ணு மாதிரி ரொம்பவுமே தயங்கி தயங்கி தான் பழனி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரியல. மறுநாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா பழனிய அவங்க அண்ணன்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ரைஸ் மில்லுக்கே வேலைக்கு அழைச்சிக்கிட்டு போயிருக்காங்களாட்டுக்கு. ஆனா பழனி வந்துக்கிட்டு எனக்கு இந்த வேலைலாம் செட் ஆகாது, நான் மறுபடியும் என்னோட வேலைக்கே போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்க pandiyan வந்து பயங்கர கோவத்தோட வராப்ல. சோ வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையை பத்தி தான் பேசணும் அப்படின்னு வந்திருக்காப்ல. ஆனா பழனியும் அங்க இருக்கிறதுனால பழனியை அங்க இருந்து போக சொல்றாப்ல நம்ம pandiyan. சோ பழனி தள்ளி போனதுக்கு அப்புறம் வந்து நீங்களாம் மனுஷங்களா, எதுக்காக நீங்க பழனியை பத்தி பொண்ணு வீட்டுல அப்படி பேசுனீங்க, எந்த டாக்டர் சர்டிபிகேட் இருக்கு, பழனிக்கு குழந்தை பிறக்காதுன்னு எந்த டாக்டர் சொன்னாருன்னு என்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு பயங்கரமா மிரட்டி கேட்கிறாரு. உடனே ஒட்டுக்கா சேர்ந்து பழனியை அடிக்கிறதுக்காக வராங்க. ஆனா நம்ம pandiyan சும்மா வரல, பின்னாடியே அவங்களோட பிள்ளைங்களையும் அழைச்சிக்கிட்டு தான் வந்திருக்கிறாப்ல. சோ அதுக்கப்புறம் pandiyan மேல கையை வைக்க முடியுமா? இப்படியே வாய் தகராறு பயங்கரமா போக சவுண்டு வேகமா கேட்டு பழனிக்கு எல்லா விஷயமும் காதுல கேட்டுருது. தன்னோட அண்ணன்களே வந்து என்னைய பத்தி இவ்வளவு கோவ கேவலமா பேசியிருக்காப்லையா அப்படின்னு சொல்லிட்டு பழனி அங்க இருந்து கோச்சுக்கிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.